அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேட்டரில் ஹீரோ யார் அப்படின்லாம் கவலைப்படாமல் வந்து பார்த்தது தான் கதை நல்லா இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமாக இப்போ இந்த படத்து விஷயம் மட்டும் இல்லை பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் ஏன்னா இந்த படம் வந்து செக் வந்து ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அவர் இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கினோம் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சாரு அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போ ஒரு இந்த என்னை கட்சி பேர் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நாள் என்ன கூப்பிட்டுருந்தாரு ஸ்பாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்போ அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு என்னன்னா ஹே மஞ்சு நிகழ் சூப்பர் ஹிட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி கேட்கும்போது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்திருக்காரு அதை பத்தி என்கிட்ட பேசணும்னு நினைச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஸா இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதுல அதுவும் நான் அடைஞ்சதா இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்ட் அவர் அந்த ஃபேன்ஸ்க்கு எப்பவுமே எவ்வளவு மரியாதை கொடுப்பாரு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜ்ல சொல்லியிருக்கேன் இதுல முக்கியமா இந்த இடத்துல நான் சொல்றேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்க ஹைதராபாத்ல பண்ணிட்டு இருக்கும் போது இவன் வந்து விரித்தனமான விஜய் சார் தான அவன் நிறையா அவரை பத்தி நிறையா பேசிக்கிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்களை பற்றி தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்னைக்கு கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க இன்றைக்கி உனக்கு பர்த்டே நான் சொல்கிறேன் சார் நான் சொல்லுவேன் இல்ல சார் வெங்கே அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே பெரிய மனசு ஏன்னா அது ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்துருக்கலாம் பட் கால் பண்ணியா விஷ் பண்ணுவோன்னு சொன்னாரு நான் சொன்னேன் சார் இல்லை சார் நீங்க கால் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் அவங்க பொண்டாட்டி பொண்டாட்டிக்கிட்ட சொன்னா கூட நம்புவாங்களான்னு தெரியாது யாரு விஜய் சார் உங்ககிட்ட போன் பண்ணி விஷ் பண்ணா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி பல போய் சொல்லி வச்சிருப்பான் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்ல சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் என்னையா பண்றது சரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமா அந்த டைம்ல வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்கறதுல இவ்வளோ பெரு ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்ப கேட்டாங்க எனக்கு இதுல ஒரு விகடன் இன்டர்வியூல அதை பற்றி பேசியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் முடிக்கும்போது அதை ப்ளே பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் அதை எடுத்து வச்சிருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அண்டு கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகன் வாழ்த்துறேன்னு சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அந்த இப்போ படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையிலே எங்களுக்கு நிறைய இந்த படத்துல வி வியா இருக்கு ஜென்ரலா அஜித் சார் படங்கள்ல அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறைய வீரம் வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் டைரக்டர் அவன் பேரு வி விங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேரு விஜய் அண்ட் எங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்ச விஜய் சார் விஜய் ஐடில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதுல இருக்கு ஆஹ் சோ அது ஒரு சின்ன சென்டிமெண்ட் தான் சொன்னேன் இதுக்கு சொன்னா பதில் இல்லை அண்ட் எல்லாருமே நல்லாவே இந்த படத்துல உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டு போட்டு தான் கொடுத்துருக்கேன் ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் படம் தான் ஹீரோவுக்கும் ஃபர்ஸ்ட் சாரி டைரக்டருக்கும் ஃபர்ஸ்ட் படம் கேமராமேனுக்கும் ஃபர்ஸ்ட் படம் அவங்களும் ஹீரோயினா ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதுதான் ஃபர்ஸ்ட் படம் ஸோ அதனால் அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீமு அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு இங்கே கூட பேசணும் சொன்னா பத்து தர்ஷன் டேரக்டர் இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனால் எல்லாரும் இங்கே இருக்காங்கன்னு இல்ல ஒருத்தன் போயிட்டான் ராஜேஷ் வந்திருக்க தம்பி கோச்சின் போயிட்டான் நடுவுல அப்புறம் இங்க ஒருத்தன் அபிலாஷ் ஒருத்தர் தேங்க்ஸ் எல்லாம் சொன்னான்ல அவனும் போன வர வரைக்கும் பேசல ரெண்டு சண்டை சண்டை போட்டு இப்போதான் ஏதோ பேசிருக்காங்க அடுத்த வர பிரஸ் மீட் வந்து பேசி தலைவன்ட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் டேய் குரூப்ல தூக்குறான் அவனை ஏன்டா இல்ல எனக்கு அவனுக்கு சண்டை வந்துச்சு அந்த மாதிரி அது வந்து ஒரு அன்பாக இருந்தாலும் கோவமா இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான் அவ்வளவுதான் வேற ஒன்றும் இல்லை ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறைய உழைச்சாங்க எல்லா அச்சரும் சரி கேமரா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்டுன்றது இல்லாம எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் இதுல ஒரு மிக நல்ல ரோல் ஒண்ணு பண்ணிருக்காரு அது பேசும்போது சொன்னாரு விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி விஜய் மாதிரி இல்ல தலைவாசல் விஜய் மாதிரி ஆனாலே பெரிய விஷயம் தான் எனக்குதான் அவர் கூட கவலைப்படாதே சகோதரர் அந்த பாட்டில் செம்மைய ஆடிருப்பாரு ஸோ தலைவாசல் விஜய் கூட சொல்ல முடியாது நம்ம ப்ரொடியூசர் விஜய் லெவலுக்கு ஆனாலே எனக்கு டான்ஸ்ல பெரிய விஷயம் தான் பட் இதுல ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சிருக்காரு ரிச்சி நம்புறேன் அது கஷ்டமா தான் இருக்கு உண்மையிலே டான்ஸ் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்றேன் நாங்க வந்து கட்டி ஷூட்ல இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ஸோ அவர் ரிஹர்சல் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை அந்த ஃபர்ஸ்ட் அந்த பஸ் சாங்ல அது வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஸ்டெப்பு உண்மையிலேயே சொல்ற நிகர்சல் பார்க்க வாய்ப்பே இல்லை ஏன்னா காலையில ஸ்பாட்டுக்கு வந்துவிட்டோம் ஷோபி மாஸ்டர் தான் மாஸ்டர் அந்த ஒரு சென்டர் விஜய்ல ஒரு தேர்ட்டி செகண்ட் ஆட சொன்னாரு அஸ்டன்ட்ட அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாரு விஜய் சார் இப்படி எப்படின்னாரு ஓகே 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 அப்படின்னாரு என்ன இப்படி என்னத்த பார்த்தாரு டைலாக்னா படிச்சு பண்ணிட்டு போலாம் பார்த்து இப்படி ஆட முடியும்னு சத்தியமா சொல்றேன் அப்படியே ஒரே டேக் அது ஓகே ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒரு தடவை இப்படி ஆட முடியும்னா நிச்சயமா மிகப்பெரிய லெவலில் வர நான் வியந்து பாக்குறேன் விஜய் சார ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா இதெல்லாம் நம்ம டான்ஸ்ன்னே சொல்லிக்க முடியாது பட் ஓகே என்னோடய ட்ரெயில் சைட்டில் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் தான் ஆசைப்பட்றேன் அண்ட் ஆனந்தராஜ் சார் இதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு ஏதோ சில காரணங்கள்லாம் வர முடியாமல் போச்சு அவரும் அப்படி தான் எனக்கு அவர் ஒரு எல்லா படத்துலையும் அவர் இருக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன் ஏன்னா அவர் நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க காஞ்சூரிங் கண்ணப்பு நான் பார்த்தேன் எல்லா ஒரு தேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் வரும்போதே கைப்பற்றுறாங்க நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் அங்கிள் வரலையா கூட்டிட்டு வரலையா அவர் அந்த படத்துல அந்த மாதிரி வருவார் சோ அந்த அளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுலயும் நான் பார்த்து பயந்துருக்கேன் புள்ளையோ சார்ந்த எல்லாம் பார்க்கும்போது அந்த பொண்ணு மூஞ்சில இதெல்லாம் சடிப்பாரு அப்பெல்லாம் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கப்புறம் அவர் காமெடினு நடிக்க வந்து அப்பயும் பயந்தேன் ஏன்னா ஏன் வேலைக்கு ஏற்றி வச்சிட்டாருட்டேன்னா எல்லா படத்துலையும் அவர் பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாரு அப்பயும் பயந்தேன் பட் இப்போ அவரை அப்படி பயப்படுறதில்லை பட் ரொம்ப லவ் பண்ணுறேன் அவரும் நிறைய இந்த படத்துலையும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அந்த மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களா இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்துல என்னன்னா அவர் கூட நடிச்ச ஒரு சான்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வருவாரு என்னன்னா ஒரு டைலாக் ஒண்ணு கொடுத்துட்டு போனோம்னா அண்ணன் அதுக்குள்ள ஒரு பத்து மாடலேஷன்ல பத்து பாடி லாங்குவேஜ்ல ஒண்ணு பண்ணி காட்டுவாரு இவர் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு வாட்டி ஆஹ் நல்லா இருக்குது பண்ணுங்க நல்லா இருக்குது அப்படின்னாரு ஒரு அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி போனோம்னு இருக்கு யாரு அவரு எதுக்கு இப்படி பண்றாரு சொல்றது மட்டும் பண்ணு ஏன் இப்படி நீ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு டாமன் ஜெட்ரி மாதிரி ஒரு இதுவாக இருக்கும் பார்க்க ஜாலியாக இருக்கும் பட்டு சாம்சங் எனக்கு நிறையா நல்லாவும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படத்தில் ஸோ அண்ண ஒன்று இன்னைக்கு வர முடியல ஸோ அவரும் அப்படி தான் ட்ராமா டைம்லேருந்தே எனக்கு பழக்கம் கிரேசி மோகன் சார் ட்ராமாவில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சுட்டு இருந்தோம் ஸோ அவரும் அண்டு ஜப்பான் குமார் அண்ணன் அவரும் வந்து ரொம்ப நாளாக நம்ம பார்த்துருக்கோம் அவரும் இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு அண்டு பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்றைக்கி அவங்க மேபி இங்கே வரலன்னு நினைக்கிறேன் அண்டு சிம்ரன் குப்தா கிட்ட வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இந்த டைலாகை வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் தெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்ல பேசும்போது கரெக்டா இருக்கும் லிப் வந்து கரெக்டா இருக்கும் மேபி சில அந்த வார்த்தைக்கு சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப் சிங்க் கரெக்டா இருக்கும் ஸோ டப்பிங்ல பாத்தீங்கன்னா ஒரிஜினலா இவங்க பேசின மாதிரி அவங்க பேசியிருக்காங்க ஸோ அந்த டெடிகேஷன் அந்த டைலாக மனப்பாடம் பண்ணி பிராமத்துலாம் கிடையாது உண்மையிலேயே மனப்பாடம் பண்ணி பேசினாங்க சோ அந்த டெடிகேஷன் கண்டிப்பா அவங்களும் பெருசா ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகர் ஆசைப்படுறேன் அந்த தாரிணி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்து இருக்கே தவிர எனக்கு ஒரு ஹீரோயினும் இல்ல அரை மணி நேரம் நடிச்சான் விக்ரமுக்கு தான் ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதுல ஆஹ் சோ அதான் இந்த கதையின் நாயகனா நாயகனா பொழுது நம்ம சுத்தி நம்மள சுத்தி எல்லாரும் நல்லா ஸ்கோர் பண்ற மாதிரிதான் இருக்கும் அது எனக்கு இதுலயும் ஃபீல் ஆச்சு காஞ்சிபுரம் என்ன பண்ணும் எப்படின்னா இப்ப நம்ம உள்ள தெலிதா படம் தான் நான் பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல கார்த்திக் சார் சண்டை போட்டுட்டு இருப்பாரு இந்த பக்கம் கவுண்டமணி மணி சார் வந்து அவர் ஜாலியாக அடிச்சுட்டு இருப்பாரு எனக்கு கார்த்திக் சாரை காட்டும் எல்லாம் எனக்கு தோணும் இது இருக்கட்டும் அவர் கவுண்டமணி சாரை காட்டுங்க அவர் சண்டை போட்டுதான் ஜாலியா இருக்குன்னு குழந்தையா பார்த்து ரேஷ் இப்ப நான் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டேன் நான் இருந்தாலும் அங்கிருந்து அந்த பக்கம் வந்து ஆனந்தராஜ் சார் கிங்ஸ்லி வி இவங்க இவங்கெல்லாம் பண்ணும்போது அது வரட்டும் நீ சும்மா சீரியஸா பேசினிருக்கிற மாதிரி தான் இருக்கும் பட் எனிவே அது கதையை நகர்த்தி கொண்டு போகும்போது அதெல்லாம் வந்து அப்படிதான் இருக்கும் இதுலயும் அந்த மாதிரி என்ன சுத்தி எல்லாரும் நிறைய இது பண்ணுவாங்க பட் ஒரு ஹீரோவா ஒரு அந்த கேரக்டர் இருக்கும்போது அது எப்படி போகணுமோ அப்படிதான் இந்த கேரக்டரை கொண்டு போயிருக்காங்க முயற்சியாக தான் நம்புறோம் உண்மையிலே ஏர்போர்ட்ல எடுத்தோம் அங்கே எல்லாரும் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல தான் எடுத்தோம் இங்கே ஒரு ஒரு அவருக்கே சொன்னாங்க மூணு லட்சமா என்னமோ சொன்னாங்க ரொம்ப இதுவாக இருந்தது பட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அதையும் எடுத்திருக்கோம் அந்த செட்டு எல்லாமே நல்லபடியாக இது பண்ணி கொடுத்தாரு தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல எங்களை ஒரு எங் டீமை நம்பி கொடுத்ததுக்கு நன்றி நீதிமன்ற எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் அண்ட் மியூசிக் விபிஆர் அவரும் அவருடைய ஃபர்ஸ்ட் படம்க்கு நல்லாவே சூப்பராகவே ஒர்க் பண்ணியிருக்காரு சாங்கை விட இன்னும் பிஜிஎம்ல நல்லாவே ஒர்க் பண்ணியிருந்தாரு எனக்கு அது இன்னும் ரொம்பவுமே பிடிச்சிது ஸோ ஓவராலா ஒரு ஒரு யங் டீம் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோன்னு நம்புறோம் கேமராமேன் ஒரு நாளைக்கு திட்டுவான் என்ன மட்டும் விட்டு அப்படின்ட்டு ஸோ யுவா யுவாவும் ஒரு ஃபர்ஸ்ட் படத்துக்கு நிச்சயமா எல்லாருமே அவங்களோட ஒரு பெஸ்டா கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நம்புறேன் எல்லாரையும் சொல்லிட்டு எடிட்டர் எடிட்டருக்கு வந்துதான் சொன்ன மாதிரி இங்கேயை விட அதிகமா அந்த இடத்துலயே உட்காந்து அதையே பார்த்து பார்த்து கஷ்டம் தான் ஒரு எடிட்டர் வந்து நம்ம மூஞ்ச பார்த்து பார்த்து பொண்டாட்டி மூஞ்ச விட ஏன் மூஞ்சதா அது நிறைய ஞாபகம் நினைக்கிறேன் எப்ப பார்த்தாலும் பார்த்து பார்த்து கஷ்டமான ஒரு வேலை தான் எல்லாரும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துதான் நம்புறேன் அண்டு நீங்க எழுதுறதுல தான் எல்லாமே இருக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படமாக இருக்கும் நம்பி தான் எடுத்துருக்கோம் ஸோ பிடிச்சிருந்தால் இந்த படத்தை நல்லபடியாக எழுதுங்க இல்லைனாலும் நல்லபடியாக எழுதுங்க ஒரு படம் எட்டாச்சுனா கண்டிப்பாக வரிசையாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த புது டைரெக்டருக்கோ புது ஹீரோஸ் கிரியேட் ஆகி வருவாங்க இன்றைக்கி இருக்கும் உண்மையிலே இண்டஸ்ட்ரி நிறையா புது புது ஹீரோஸ் வராங்க ஆடியன்ஸும் நல்லா ஆயிட்டாங்க யாரு ஹீரோங்கிறது முக்கியம் கிடையாது படம் நல்லா இருந்தா நாங்க தியேட்டருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பாக்குறாங்க அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க தான் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க ஒரு நல்ல இதுல உங்க எல்லாரும் மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் தேங்க்யூ சோ மச் லவ் யூ ஆல் ஜெய்ஹிங் அல்ல அந்த குப்தா கோயம்புத்தூர் தான் அவங்க தர்ஷா குப்தா ஹிந்தி இல்ல கத்துக்கணும் தான் ஆக்சுவலா ஏன்னா இவங்க வீட்டுல பேசுறதுக்காக கத்துக்கணும் பட் இல்ல அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ண தமிழ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் சோ இப்படி தமிழை வளர்த்தாலும் நல்லது தானே சார் பேசும்போது இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு அந்த இடத்துக்கு வந்து சதீஷ்தா வருவாரு வாழ்த்து சொன்னாரு அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அது வாழ்த்துறவங்க அவங்க மனசுல பெருசா நினைச்சு வாழ்த்துறது தானே அதாவது இப்போ எங்க அம்மா என்ன வாழ்த்தும் போது நல்ல ராஜா மாதிரி வருவடான்னு சொல்லுவாங்க பட் நம்ம அப்படி வரமாட்டோம் இல்லையா ஏதோ ஓரளவுக்கு வருவோம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசுல வச்சு வாழ்த்தினாரு அவ்வளவுதான் அது அப்படியே கேட்டீங்கன்னா தான் சரி அப்போ விஜய் ரசிகர் நீங்க விஜய் கட்சியில சேருவீங்களா நம்ம ஓட்டு போடுறது வந்து யாருக்குமே வெளிய சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனால சொல்லல பட் கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கும்னு நான் நம்புறேன் அதுதான் அப்படி மாற்றி சொல்ல வந்தேன் திருப்பி நீங்க அதையும் வந்து ஆஹ் சேர்ந்துதான் அதை பண்ணனும்னு அவசியம் இல்லண்ணே இப்போ ஜெய் சார் படத்துல நடிச்சா மட்டும் தான் நம்ம அந்த படத்தை வந்து இது பண்ணுவோம்னு கிடையாது இல்லையா நான் வந்து ஒரு ஆடியன்ஸாவே பார்ப்பேன் இல்லையா அதனால சேர்ந்துதான் பண்ணணும்னு அவசியம் இல்ல இல்ல எனக்கு புரிஞ்சுச்சுண்ணே அவர் நான் இந்தியில கேக்குறாரு அதான் இல்ல அவரும் நான் அவர்கிட்ட ஒரு நல்ல பண்பு முதல்ல சொல்லிடுறேன் நீங்க நல்ல கேள்வி அதை சொல்றது ஒரு நல்ல இடமா இருந்துச்சு உதயநிதி ப்ரோ வந்து ரொம்ப நாளா அந்த ஒரு போன் நம்பர் தான் வச்சிருக்காரு முன்னாடி அவர் நடிகரா பொழுது மட்டுமே எப்ப கால் பண்ணாலும் எடுத்து என்னன்னு பேசுவாரு இன்னைக்கு மினிஸ்டர் ஆகி இவ்வளவு ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும்போதும் எப்ப போன் பண்ணாலும் எடுத்து பேசி அது என்ன ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் இல்ல நம்ம விஷ் பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்டு சால்வ் பண்ணக்கூடிய நான் பார்த்ததுலயே ஒரு மிகச்சிறந்த நபர்னா நான் உதயநிதி ப்ரோ சொல்லுவேன் அந்த தன்மை அவரை நிச்சயமா மிகப்பெரிய இடங்களுக்கு கொண்டு செல்லும் நான் நம்புறேன்

பட் இந்த படத்துல வந்து பாக்கும்போது உங்களுடைய டிரான்ஸ்போர்ட்ஷன் வந்து நல்லா இருக்கு ஏன்னா டான்ஸ் வந்து நமையா பண்ணிருக்கீங்க அது யாரு உங்களுடைய உழைப்பா இல்ல டான்ஸ் மாஸ்டர் கண்டிப்பா ஆடனும்னு சொன்னார் டான்ஸ் மாஸ்டர் தான் கண்டிப்பா நல்ல ஸ்டெப்ஸ் நிறைய போட்டு இது நீங்க ட்ரைனிங் விகிசல் பண்ணுங்க வரும் வரும்னு சொல்லி சொல்லி நம்மள தட்டி கொடுத்து வேலை சோ நிச்சயமா அவருக்கு தான் அந்த பெருமை அனைத்தும் போய் சேரும் படத்துல டபுள் ரெண்டு ரோல் வரிங்க ஆனா டைரக்டர் உங்களுக்கு ஹீரோயினே கொடுக்கலன்றாரு இதுல யார வித்தியகாரன் நினைக்கிறீங்க நீங்களா எல்லாம் டேரக்டரா வித்தைக்காரன் அவனாதான் இருக்கணும் ஏன்னா டைரக்டர் தான் ஒரு படத்தோட முக்கியமான அவன் தான் வித்தைக்காரனா இருக்கணும் அது எம்எல்ஏ பழைய ஏதோ கோபம் அதனாலதான் வந்து அந்த யாரும் நம்பர் கேட்டான் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் அதனால வந்து எனக்கு ஹீரோ என்ன இல்லைன்னு சொல்லி இப்படி பண்ணி விட்டான் அவன் தான் திருட்டு கதை இன்னும் உங்களுக்கு என்ன தோணுது அது வேற நான் பேசும்போது எல்லாரும் வந்து திருட்டு கதை திருட்டு கதைன்னா கதை திருட்டு இல்ல கதையில ஒரு திருட்டு வருது கொடுக்கணும் நினைச்சேன் கதையில ஒரு திருட்டு இருக்கிறது ஆமா திருடும் கதை திருட்டு கதை அல்ல